Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசியுடைய 8ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி வந்து மாசி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த அஷ்டமியில் பைரவரை வணங்கி ஒரு முக்கியமான மாலையை வந்து முக்கியமான கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணும். அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சனி தோஷம் போன்ற மிக முக்கியமான கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அந்த தோஷங்கள் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மாசி மாத தேய்பிறை அஷ்டமி மகா அஷ்டமியாக சொல்லப்படுது. சிவ ஆலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்கு. ஒரு வகையில் ஆலயத்தின் காவல் தெய்வமாக கருதப்படுவது பைரவர் தான். பைரவர் வந்து சிவனுடைய அம்சம் ஆவார் என்பது குறிப்பிடப்படுது. பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர் என்று பொருள். எவரொருவர் தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவ பகவானை வழிபாடு செய்கிறோமோ அவர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. பில்லி சூன்யம் அகலு அப்புறம் வழக்குகளில் வெற்றியானது பெறலாம். வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் அஷ்டம திதி பைரவ வழிபாடு செய்ய உகந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில் நாளை தினம் வியாழக்கிழமையோடு மாசி மாத தேய்பிறை அஷ்டமியானது வருது. இது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் நம்ம பூஜை புனஸ்காரங்கள் கடைபிடிக்கிறது நல்லது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கு ஒவ்வொரு பெயர் இருக்குது. இப்போ சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி சன்னதான அஷ்டமி, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி சதாசிவ அஷ்டமி, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி பகவத அஷ்டமி, ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நீலகண்ட அஷ்டமி, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி சிவ அஷ்டமி, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி சம்பு அஷ்டமி, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி ஈஸ்வர அஷ்டமி, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி ருத்ராஷ்டமி காலபைரவஷ்டமி, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி சங்கராக அஷ்டமி, தை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி தேவ தேவஷ்டமி, மாசி மாதத்தில் வரக்கூடிய நாளை தேய்பிறை அஷ்டமி மகேஸ்வர அஷ்டமி, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி திரியம்பகஷ்டமி. இப்படி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. அதில் நாளை நாள் மாசி மாத தேய்பிறை அஷ்டமிக்கு மகேஸ்வர அஷ்டமி என்று பெயர்.
ஸோ 12 ராசிகளையுமே தன் உடலில் அங்கங்களாக கொண்டவர் தான் காலபைரவர். தேவ அசுர மானிடர்களுக்கு அஞ்சக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவானுக்கே வரம் தந்து, அதாவது தேவ அசுர மானிடர்கள் எல்லாருமே அஞ்சக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது சனி பகவான். அந்த சனி பகவானுக்கே வரம் தந்து கடமையை சரியாக செய்ய வைத்தவர் தான் இந்த பைரவர். ஸோ தன் தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்தி வரம் பெற்றதைக் கண்ட அவன் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். தவ வலிமையால் பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உள்பட அனைவருக்கும் நல்லது தீயதும் செய்யக்கூடிய சக்தியை அருளினார். அப்போது சனீஸ்வரரிடம் ஒரு சக்தியை பிரமாணம் பெற்று கொண்டார். சனீஸ்வரருடைய சஞ்சாரத்தால் அவர் ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அவர்கள் பைரவர் வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரர் நன்மையை செய்ய வேண்டும் என பைரவ பெருமானிடம் விரும்பினார். அதனால தான் ஏழரை சனி, நாட்டு சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனியால் அவதிப்படுவங்க பைரவ வழிபாடு பண்ணுவதன் மூலம் அத்தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும். சனியின் குரு ஸ்ரீ பைரவரே ஆவார். சனியின் வாத நோயை நோக்கி வரும் பைரவர் தான். அதாவது சனியுடைய நிறைய பிரச்சனைகளை நமக்கு நீக்கி நன்மை தருவோரும் பைரவர் தான். அப்பேற்பட்ட பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் நாளை நாள் வழிபாடு செய்கிறது சிறந்தது. நாளை நாள் செந்நிற மலர்கள், அரளி மலரை கொண்டு பைரவருக்கு அணிவித்து பிரார்த்தனை நாம செய்ய வேண்டும். நெய்வேத்தியத்துக்கு வெண்பொங்கல் செய்து நாம் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். இதை நாளை நாள் செய்தீங்கன்னா கடன் தொல்லைகள் தீரும், எதிர்ப்புகளானது அகலும், தீய சக்திகள் உங்களுக்கு அண்டவே அண்டாது. நாளை நாள் வடமாலை சாத்தி அவரை வணங்குனீங்கன்னா ரொம்ப விசேஷம். வடமாலையில் மிளகு வடையை நெய்வேத்தியமாக சேர்த்து வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 நல்லது. சாதாரணமாக நாய் வாகனம் பைரவருடைய பின்புறம் வலப்பக்கம் தலை உள்ளவாறு இருக்கும். சில இடங்களில் இடப்பக்கம் தலை உள்ளவாறு இருக்கும். இது மிக அரிதாக சில இடங்களில் மட்டுமே இரு பக்கமும் நாய் வாகனங்களுடன் பைரவர் காட்சி தருவார். இவ்வாறு இடப்பக்கம் மற்றும் இரு வாகனங்களோடு உள்ள பைரவ பெருமான் மிகுந்த சக்தியோடு விளங்குவதாக சொல்லப்படும். இவர்கிட்ட வழிபாடு செய்தால் ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு முதலியவற்ற தொல்லைகளிலிருந்து பூரண விடுதலை அடைய முடியும். வாழ்வில் வளமும் பெற முடியும். திருமண தடைகள்லாம் இருந்ததுன்னா நீங்கி, பிதுர் தோஷம், சனி தோஷம்லாம் நீங்கி நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் தாங்க பைரவருடைய சிறப்பு, நாளை நாள் வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவம். ஸோ நாளை நாள் வியாழக்கிழமை அதுவுமா பைரவருக்கு உகந்த அஷ்டமியானது வருது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு கொண்டக்கடலை வைத்து ஒரு மாலையை ரெடி பண்ணி அதை குரு பகவானுக்கு போடணும் என்று சொல்லப்படுது. அது ஏன் நாளை நாள் பண்ணுங்கிறத உங்களுக்கு ரீசனை சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
நவக்கிரகங்களில் ஒரு சில கிரகங்கள் தான் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. அந்த வகையில் குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய சக்தி மிகவும் அளப்பரியானது. குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற ஒரு ஜோதிட பழமொழி இருக்குது. குருவுடைய பார்வை பட்டாலே கிடைக்காத அதிர்ஷ்டங்கள் எல்லாம் நம்மளை தேடி வரும். அத்தகைய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை ரொம்ப உகந்தது. அதனால் நாளை நாள் இந்த மாலை சாற்றுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். குரு பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமை. வியாழக்கிழமை குருவை நீங்கள் தரிசித்து விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா எல்லா வளங்களும் தேடி தானாக வந்து சேரும். குரு அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திற்கு சங்கடங்கள் கொடுத்தாலும் அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்களுக்கு கேட்காமலேயே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு. குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில விரதம் இருக்கிறது நல்லது. நாளை நாள் மாமிசம் எதுவும் சாப்பிடாம சைவ உணவை எடுத்துக்கொள்ளுங்க. மதியம் ஒருவேளை உபவேசம் இருப்பது இன்னும் சிறப்பு. குரு பகவானுக்குரிய மந்திரங்கள், குரு சோஸ்திரங்கள், குரு ஸ்லோகங்கள் எல்லாம் பாடினீங்கன்னா குடும்பத்தில் குறைவில்லாத உங்களுக்கு சந்தோஷமானது வரும். அப்புறம் குரு ஹோரை சுபஹோரா ஆகும். குரு சுபஹோரையில் குரு பகவானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமையில காலை 6 மணிலேருந்து 7 மணி வரையும் குரு ஓரை. அப்புறம் இதை விட்டுட்டிங்கன்னா 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை. அப்புறம் இதை விட்டுட்டிங்கன்னா மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரை இருக்குது. அப்புறம் அதை விட்டுட்டிங்கன்னா 3 மணிலேருந்து 4 மணி வரை இருக்குது. ஸோ இந்த 4 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த நேரத்தில் நான் சொல்கிறத செய்துடுங்க. இந்த சமயத்தில் குரு சன்னதிக்கு சென்று கொண்டக்கடலையை ஊற வைத்து அதை மாலை மாறி கோர்த்து அதை அணிவிக்க வேண்டும். மஞ்சள் நிறம் என்பது குருவுக்கு உகந்த நிறம். எனவே மஞ்சள் நிற கொண்டக்கடலையை நீங்கள் இப்போ இன்றைய தினமே வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி, அதாவது இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு ஊற வைத்துருங்க. நாளை மறுநாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த ஊறின கொண்டக்கடலையை ஊசி நூலால் ஒவ்வொன்றாக கோர்த்து மாலை போல் பூ மாதிரி ரெடி பண்ணி கொள்ளுங்க. பின்னர் குருவுக்கு உகந்த இந்த மஞ்சள் நிற பூக்களை அர்ச்சனை செய்துட்டு இந்த மாலையை அவருடைய கழுத்தில் போட்டுருங்க. எப்படியும் பைரவருக்கு நாளை நாள் வழிபாடு செய்ய போவீங்க. அப்போ கூடவே இதையும் எடுத்துகிட்டு போய் மறக்காமல் செய்திருங்க. இந்த வழிபாட்டை மேற்கொண்டிங்கனாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறும். கஷ்டங்கள்லாம் எவ்வளவு இருந்தாலும் அது தீர்ந்து அதிர்ஷ்டமானது உங்களை தேடி தானாக வரும். ஸோ குரு பகவானுக்கு இந்த வழிபாடுகள் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது பிரசாதத்தையும் கொடுங்க. நீங்கள் பைரவருக்கு ஏதாவது பிரசாதம் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா அதுவே கூட கொடுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் செய்து எடுத்துகிட்டு போகணுன்னு நினச்சாலும் செய்து எடுத்துகிட்டு போகலாம். எது நீங்கள் செய்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. நாளை நாள் பைரவர் வழிபாடோடு இந்த கொண்டக்கடலை மாலை நீங்கள் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பைரவருக்கு உகந்த அஷ்டமியில், குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில இதை செய்யறதுனால உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் வந்து இந்த பரிகாரத்தெல்லாம் தெரிஞ்சு இதை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.